முர்சலா? முர்சல் என்று இப்போது சொல்லுவாங்கன்னா சஹாபி அறிவிப்பாளர் தொடரிலே விடுபட்டிருக்கும் போது சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த செய்தியிலே சஹாபி இல்லை. ஆனா இந்த செய்தியை ஒரு தாபி அறிவித்தாலும் இவர் நபிகள் நாயகத்தின் காலத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி அறிவிக்கவில்லை. நபிகள் நாயகம் எழுதிய ஒரு கடிதத்தை அவருடைய காலத்திலே, தாபி தன்னுடைய காலத்திலே அந்த மெட்டீரியலை பார்த்து அறிவிக்கிறார். நபிகள் நாயகம் அம்ருபுன் ஹஸ்முக்கு எழுதிய கடிதத்தை அந்த மெட்டீரியல் அம்ருபுன் ஹஸ்முடைய குடும்பத்தாரிடத்தில் இருக்குது. அந்த குடும்பத்தாரிடத்துல இவர் போய் பார்த்து அந்த கடிதத்தில ரசூலுல்லாஹ்வுடைய கடிதத்தை பார்த்து அறிவிக்கிறார். அப்ப இந்த இடத்துல இந்த அறிவிப்பாளர் தொடர்ல சஹாபி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வார்த்தையில் முர்சல்னு சொல்லப்பட்டாலும் கூட இதற்கு அந்த சட்டம் வந்து என்ன ஆகாது, பொருந்தாது. இப்ப இங்க என்ன தேவைன்னா இந்த கடிதம் நபியின் கடிதம் தானா என்பது மட்டும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஏன்னா இது மெட்டீரியல், மெட்டீரியல்ங்கிற பொழுது அந்த குடும்பத்தவர்கள் யாரு, அந்த குடும்பத்தவர்கள் நம்பகமானவர்களா, இப்படிங்கிற பல கேள்வியெல்லாம் ஏதோ அந்த நபிகள் நாயகத்தின் காலத்தில் நடந்த சம்பவத்தை அறிவிச்சா நாம அங்க இடையில யாரு விடுபட்டு இருக்கிறா, அவர் யாரு, அவருடைய குடும்பம் யாரு, அவர் நம்பகமானவரான்னு பார்ப்போம். அது மாதிரி இதுல கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது சம்பவத்தை பற்றி அறிவிக்கலங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாம அப்படி பேசுறாங்க. அப்ப இதுல இது என்ன மெட்டீரியல் இருந்து அறிவிக்கிறார், ஒரு கிதாபில் இருந்து, நபிகள் நாயகத்தின் கடிதத்திலிருந்து அறிவிக்கிறார். நபிகள் நாயகத்தின் கடிதம் அம்ருபுன் ஹஸ்முடைய குடும்பத்தார் இடத்துல பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அம்ருபுன் ஹஸ்முடைய குடும்பத்தார் இடத்துல பாதுகாக்கப்பட்ட அந்த கடிதத்தை முகமது பின் அப்துல் ரஹ்மான் போய் பார்க்கிறார். பார்த்து அதில் இருக்கக்கூடிய தகவல்களை அறிவிக்கிறார். இப்போ அம்ருபுன் ஹஸ்முடைய குடும்பத்தார் இடத்தில் இருந்த கடிதம் நபியின் கடிதம் தானா அப்படிங்கிறதுக்கு மட்டும் நமக்கு சாட்சி தேவை. அதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் சாட்சி சொல்றாங்க, யாமா இது நபியுடைய கடிதம் தான். அதுல இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதை பார்த்து இவருக்கு தேவையான, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தேவையான தியத்து சட்டத்தை எடுத்துக்கிறாரு, ஜக்காத்து சட்டத்தை எடுத்துக்கிறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கடிதத்தையும் ஒப்புக்கொள்றாரு. அந்த கடிதத்தை வைத்திருந்த அம்ருபுன் ஹஸ்முடைய குடும்பத்தாரையும் குடும்பத்தாரிடத்துல அந்த கடிதம் இருந்ததையும் ஒப்புக்கொள்றாரு. அவங்களிடத்துல இருந்த கடிதம் நபியின் கடிதம் தான் என்பதையும் அங்கீகரிக்கிறாரு. அங்கீகரித்து அவரும் சட்டம் ஏற்றிக் கொள்கிறார் என்பதை இதிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இதுவெல்லாம் நாம் அந்த கட்டுரையில அந்த ஆக்கத்துல எழுதியிருந்த தகவல்கள். அடுத்தது ஹபீப் இப்னு அபி ஹபீப் என்ற ஒரு அறிவிப்பாளரின் மீது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அதற்கான பதிலையும் பார்த்தோம். இறுதியாக இதே கடிதத்தில் குர்ஆனை உழுவின்றி தொடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது, அதற்கான பதில் என்ன, அதுவும் அதிலே எழுதியிருக்கணும். இத்தனை தகவல்களும் தொடர்பு அருந்த செய்தியாக இருக்குதே, அதுக்கு என்ன பதில் அதுல இருக்குது. குர்ஆனை உழுவின்றி தொடக்கூடாதுன்னு இதே கடிதத்தில் இடம்பெற்றதாக இருக்குதே, அதுக்கு என்ன பதில், அதுவும் அதிலே இருக்குது. இப்படி எல்லாம் இந்த ஆய்வு கட்டுரையில் இருக்கும் பொழுது மேலோட்டமாக ஒரு ரெண்டு பக்கத்தை திருப்பி பார்த்துட்டு நுனிப்பில் நுனிப்புள் மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு சில இதுல எனக்கு அதுக்கு பதில் வேணும் இதுக்கு பதில் வேணும்னா பதில் தான் சொல்லியாச்சே, சொன்னதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் பதில் வேணும்னா சொல்லப்பட்ட பதிலை முதல்ல முழுசா படிக்கணும். முழுசா அதை வந்து படித்து அதுல என்ன தகவல் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். அதை ஆதாரப்பூர்வமாக மறுக்கணும். சும்மா போகிற போக்குல அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லப்பட்ட பதில் சொல்லப்பட்ட கேள்விகளையே திரும்ப திரும்ப கேட்பதனால அது சரியான கருத்தாக உண்மையாக அது மாறிவிடாது என்பதை நாம பதிவு செய்யறோம். அடுத்தது ஒரு சில பேர் இப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த பதில்ல என்ன ஒரு கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, அப்ப இதை வந்து நீங்க வந்து இந்த செய்தியை ஏத்துக்கிறீங்க, இதை தொடர்பு அறிந்த செய்தி இல்லைன்னு சொல்றீங்க, வருடம் வருடம் ஜக்காத்து கொடுக்கணுங்கிற ஒரு ஆய்வு நடக்கும் பொழுது அதுல வந்து அப்போ வந்து ஒரு செய்தி அபுதாவுதுல இடம்பெற்ற ஒரு செய்தி இருக்குது. அந்த செய்தி அபுதாவுது இமாம் ஒரு ஆள் அம்ருபுனுல் ஹாரிஸ் என்ற என்பவருடைய குடும்பத்தாரிடத்துல இருந்த கித்தாபுல இருந்து அறிவிச்சதா வருது. அந்த செய்தி நல்ல ஆத்தென்டிக்கான செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி, அறிவிப்பாளர் தொடரில் வேற குறையே இல்லை. அதை மட்டும் நீங்க என்ன பண்ணீங்க, மறுத்தீங்க. அப்ப பலவீனம்னு சொன்னீங்க. அபுதாவுத் வந்து இந்த கித்தாபுல இருந்து அறிவிச்சிருக்கிறாருன்னா அந்த கித்தாபு யாருடையது அப்படிலாம் அந்த கித்தாபு யாரிடத்தில் இருந்துச்சுன்னா கேட்டீங்க. இப்ப அதே கேள்வி இங்கே ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒண்ணு ஒரு விமர்சனத்தை சொன்னாங்க. சொல்லிட்டு அப்ப தங்க வருஷம் வருஷம் கொடுக்கணும்னு நீங்க சொல்லுவீங்களா, வருஷம் வருஷம் கொடுக்கறதுக்கு அதை ஆதாரமா எடுத்துப்பீங்களா அப்படின்னு என்ன பண்றாங்க சொல்றாங்க. அப்ப ஒவ்வொரு வருஷமும் ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்க அறிவிப்பீங்களா? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுங்கிற அந்த ஆய்வுல அபுதாவுதுடைய அறிவிப்பு மட்டும் இருந்துச்சு. அது அறிவிப்பாளர் தொடர் அவ்வளவு பக்காவான ஆத்தென்டிக்கான ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் அப்படின்னு பதிய வச்சுட்டு அதுல என்ன குறையா நம்ம பார்த்தோம், அபுதாவுத் இமாம் அம்ருபுன ஹாரிசுடைய குடும்பத்தாரிடத்துல ஒரு கித்தாபுல பார்த்ததை அறிவிக்கிறாரு. அப்ப குடும்பத்தாரிடத்துல பார்த்தாருன்னா அவருடைய குடும்பத்தார் யாரு, குடும்பத்தார் நம்பகமானவங்களா பலவீனமானவங்களா, அந்த கித்தாபை அவர் எப்படி எடுத்தாரு அப்படிலாம் பல கேள்விகள் வருது. அதனால அதை பலவீனம்னு சொன்னோம், இதை தவிர வேற குறையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய அந்த ஜக்காத் ஒரு ஆய்வு என்கின்ற அந்த புத்தகத்திலிருந்து வாசிச்சு என்ன பண்றாங்க காட்டுறாங்க. அப்படி வாசித்து காட்டும் பொழுது ஒரு உண்மையை மார்க்க சட்டத்தை ஒரு கருத்தை ஒரு சொல்வதாக இருந்தாலும் ஒரு ஆய்வை மறுப்பதாக இருந்தாலும் முதல்ல ஒரு நேர்மை என்பது இருக்கணும். இருப்ப இருட்டடிப்பு செய்வதோ அல்லது வேண்டுமென்றே மறைப்பதோ திட்டமிட்டு மறைப்பதெல்லாம் அந்த யூதர்களுடைய குணம். அந்த யூதர்களுடைய குணம் இருந்துச்சுன்னா நாம சத்தியத்தை வந்து அறியவே முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல அதான் சொல்றான், யூதர்களை பத்தி சொல்லும் பொழுது லிம தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமுல் ஹக்க வான்தும் தஅலமுன். நீங்க அறிஞ்சுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டே ஏன் சத்தியத்தை அசத்தியத்தோட கலக்குறீங்க, உண்மையை மறைக்கிறீங்கன்னு கேட்கறான். அப்ப அந்த தன்மை நம்ம இடத்துல அது கண்டிக்கக்கூடிய தன்மையாக அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல குறிப்பிடுறான். அப்ப அந்த தன்மை இருந்துச்சுன்னா நேர்மையாக நம்மால் ஒரு முடிவு காண முடியாது. அப்ப இந்த அறிவிப்பு எடுத்து காட்டிட்டு ஆதாரபூர்வமான அறிவிப்பு, இதை தவிர வேற குறை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அந்த புத்தகத்திலிருந்து அந்த ஜக்காத் ஒரு ஆய்வுங்கிற புத்தகத்திலிருந்து என்ன பண்றாங்க, வாசிச்சு காட்டுறாங்க. அப்படி வாசிச்சு காட்டும் பொழுதே இடையில ஒரு பேரா வருது. என்ன பேரா அப்படின்னா, இந்த ஹதீஸ்ல இது மட்டும் குறை இல்லை. முதல்ல அந்த ஹதீஸ்